ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோலேருந்து நான் oil class order போட்டிருந்தேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆர்டர் போட்டிருந்தது பார்த்திங்கன்னா ஆயில் கிளாஸு. அந்த ஆயில் கிளாஸ் கூட என்னெல்லாம் வந்துருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆஃப் லிட்டர் அரை லிட்டர் ஆயில் கிளாஸு, மூணு குட்டி பாட்டில். அந்த குட்டி பாட்டில் மூணு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு பெப்பர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி குட்டி பாட்டில் மூணு. அப்புறம் பார்த்திங்கன்னா நாலு கேப்பு, அந்த கிளாஸுக்குள்ளே கேப்பு மூடி நாலு, ரெண்டு ப்ரஷ்ஷு, ஒரு ஆயில் ஊற்றுற புனல், இது எல்லாம் தான் வந்துருந்துச்சு. அப்படியே எல்லாம் சேர்த்து ஆஃபரில் வாங்கினேன். எல்லா பொருளும் பார்த்திங்க அப்படின்னா நான் இரநூத்தி நாற்பது ரூபாயின்னு சொல்லி வாங்கினேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நான் அஞ்சு வருஷத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இதுக்கு முன்னாடியே. அது என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் அந்த மூடி பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றையில நம்ம திறந்து மூடி மூடி பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிடுச்சு. ஆனால் கிளாஸ் நல்லாயிருக்கு. சரி நம்ம வந்து மூடி மட்டும் வாங்கலாம்னு சொல்லி வந்து சர்ச் பண்ணி பார்க்கையில பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சேர்த்து இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. அப்போ ஏன் மூடி மட்டும் தனியாக வாங்கினா இதே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இதே வாங்கிட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்த்தனால எனக்கு மறுபடியும் இதே வேணும்னு சொல்லி இதையே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புது கிளாஸ்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இதில் நாலு ரெண்டு நாலு மூடி கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள ரெண்டு மூடியை தான் அந்த பழைய பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ண போகிறேன். பேக்கிங்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு பார்த்துக்கோங்க. கிளாஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயிலுமே பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட leakage இருக்காது பார்த்துங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே யூஸ் பண்ணனால தான் மறுபடியும் அதே வேணும்னு சொல்லி அதே வாங்கியிருக்கேன். அதோட இவ்வளோ பொருளும் சேர்த்து நமக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கிடக்கையில் பரவாயில்ல இல்லையா, அதனால தான் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே வாங்கிட்டேன். இதை வந்து நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. யூஸ் பண்ணாதவங்க இருந்தீங்கனாலும் இதை கண்டிப்பாக இதை நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம் பார்த்துக்குங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தனால தான் மறுபடியும் நான் இதையே வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாரும் அதுவும் ஆயில் can வாங்குகிற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.